உங்களுக்கு சுத்தமா நகை வாங்க தெரியல, இது வந்து 100 ரூபாய் கூட பேராது. போதும் தாயே, இது வந்தாலும் நீயே அனுபவி. ஏஜிஎஸ் காலனிலாம் வந்து ஃபிளாஷ் நியூஸ்ல வர அளவுக்கு, ஹெட்லைனா வர அளவுக்கு அப்படி ஒரு தண்ணி வாங்கி ஒரு மாசம் கழிச்சு பார்த்தேன்னா நீ வேற ஒரு ப்ராடக்ட்ல வீட்டுல வச்சிருப்ப. காசு நிறைய இருக்கு, அதனால இவங்க ஏதாவது பண்ணிப்பாங்க, இவங்க இஷ்டத்துக்கு இவங்க வந்து வாங்கிப்பாங்கப்பா அப்படின்லாம் கிடையாதுங்க. பிடிச்ச கம்மல் வாங்கினது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் எனக்கு இந்த கம்மல் பார்க்கும்போது. Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நீங்க எங்களோட கார்த்திகை தீப vlog தான் பார்க்க போறீங்க. நேத்து வரைக்குமே நம்ம எல்லாருக்குமே வந்து ஐயோ நாளைக்கு கார்த்திகை தீபமாச்சே, நடக்குமா நம்ம சென்னையில, அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்தது. ஏன்னா ஏஜிஎஸ் காலனிலாம் வந்து ஃபிளாஷ் நியூஸ்ல வர அளவுக்கு, ஹெட்லைனா வர அளவுக்கு அப்படி ஒரு தண்ணி ஒரு மணி நேரத்துல வந்து எப்படி ஏறுச்சுன்னே தெரியல. நாங்க ஏதோ மழை பெய்ய போது அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சோம். சர சர சரசன்னு ஏறிடுச்சு. ஆஹா போச்சு, இந்த வருஷம் கார்த்திகை தீபம் வந்து வேற லெவல்ல இருக்க போகுது கடவுளே அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஆண்டவர் அதெல்லாம் சும்மா ட்ரையல், நீங்களா பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அந்த அளவுக்குலாம் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து மழையே இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா கொண்டு போறாரு. இப்போ மணி பாத்தீங்கன்னா மணி 3 ஆகுதுங்க. வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் குளிச்சு ஃபர்ஸ்ட் புடவை கட்டிட்டேன். ஏன்னா யூஸ்வலா நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியா புடவை கட்டிட்டு அப்படி சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனா அதுதான் நடக்காது. என் வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கும் விளக்கு ஏத்துறதுக்கும் வெறும் 15 நிமிஷம் மட்டும்தான் கேப் இருக்கும். அதுல எங்க நான் கட்டுறது? அதனால இனிமே இதை கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரெடி ஆயிடும். முகத்துல என்ன வழி இது வழியில அது அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்தோம், அப்படியே அதுல இருந்து தொடர்ந்து கண்டினியூவா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்டே நான் வந்து குளிச்சு ரெடி ஆயிட்டேன். ஸோ vlog வந்து இப்போ 3 மணில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்களும் உங்க வீட்டுல வந்து கார்த்திகை தீபத்துக்கான வேலையெல்லாம் நீங்க நேரம் வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த நேரத்துக்குலாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டேன். ஜஸ்ட் நகைகள் மட்டும்தான் நான் போடணும்.
அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பண்டிகை வந்தாலும் இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் மட்டும் நகை போடுற, அப்படி இருக்காத, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கூட வீட்டில் இருக்கிற நகைகளை வந்து பயன்படுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட சாரீக்கு மேட்சிங்காக இந்த ஒரு pink stone and green stone இருக்கிறது வந்து என்னோட சாரியில் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து இன்னைக்கு இந்த ஒரு கம்மலை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு ஆரம் பார்த்தீங்கன்னா முள்ளாரம் வந்து வீட்டில் இதுதான் இருந்தது. சரி ஓகே இன்னைக்கு இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்திருக்கேன். அண்ட் இந்த கல் வச்ச நகைகளும் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் ஸ்டோன் அண்ட் சாரியில் இருக்க அந்த க்ரீன் ஸ்டோனுமே இருக்குது. சரி சொல்லிட்டு இந்த ஒரு டாலரை நான் எடுத்திருக்கேன். இந்த டாலரோட அந்த ஷைன் பாருங்க, டைமண்டே தோத்து போயிடுங்க, அப்படி ஒரு ஷைன் இருக்கும். அந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு நாள் அந்த கையில் ஒரு நாள் போட்டுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன்.
ஒரு பிடிச்ச கம்மல் வாங்கினது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் எனக்கு இந்த கம்மல் பார்க்கும்போது. ஸோ இது எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறதுலாம் என்னோட ஷார்ட்ஸில் நான் வந்து போட்டிருப்பேன். எனக்கு பிடிச்சிருக்கு. ஆன்டிக்கோ இல்லை நார்மல் கோல்டு அதெல்லாம் நான் பார்க்கல. எனக்கு வந்து இந்த ஒரு இந்த டிசைன் பிடிச்சிருந்தது. ஸோ இதில் ஒரு கோல்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது நான் வாங்கினேன். ஆனால் இதுக்கு வந்து கமெண்ட்ல பாதி பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்துட்டு இது வேஸ்ட் ஆஃப் மணி, இது ஏன் வாங்குனீங்க, இது வந்து நமக்கு ரீசேல் வேல்யூவே இருக்காது, எல்லாமே புரியுது தாங்க. பட் ஆனாலும் எல்லா நகையும் நம்ம ரீசேல் வேல்யூவா வாங்கினா அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு நகை நமக்கு வந்து பிடிச்சிருக்குல்ல, இதை நம்ம வந்து எதுக்காகவும் இதை நம்ம வந்து ரீசேல் பண்ண மாட்டோம், எதுக்காகவும் இதை நம்ம வந்து சேல் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கும் தானே. என்கிட்ட இருக்கிற நகைகள்லேயே நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நகைகள் மட்டும் தான் நான் வந்து கல் வச்சு வாங்கியிருக்கேன். அதுல ஒண்ணு வந்து இப்ப நான் போட்டுட்டு இருக்கிற இந்த கம்மல், இன்னொன்னு அந்த காலத்துல ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு தாமரை கல் வச்ச டாலர். அது வந்து என்னோட நிறைய பெரும்பாலான வீடியோஸ்ல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கல் வச்ச டாலர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து அவ்வளோ ட்ரெண்டியா இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே அந்த செக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வயசு பொண்ணுங்க வந்து பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு அந்த பெண்களை வந்து அந்த தாமரை டாலர் வச்சு அந்த ஒரு செயின் போட்டிருப்பாங்க. அவங்களோட பாட்டி அவங்கெல்லாம் கல்யாணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து போட்டிருப்பாங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற நகைகள்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கல் வச்ச நகைகள் தான். ஒண்ணு வந்து இந்த கம்மல், இன்னொன்னு வந்துட்டு அந்த டாலர். இப்ப பாத்தீங்களா அந்த வந்து டாலர். வேற எதுவுமே நான் கல் வச்சு வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்குமே தெரியும் அது ரொம்ப லாஸு. நமக்கு வந்து அது இன்னைக்கு இருக்கிற நகை ரேட்டுக்கு கண்டிப்பா வந்து நம்ம கல் வச்ச நகைகள் வாங்குறது ரொம்ப யோசிச்சுதான் வாங்கணும். ஆனா அதுக்காக கல் வச்ச நகைகளே வாங்கக்கூடாதுன்னு இல்லையே. எனக்கு வந்து இதெல்லாம் எக்காரணத்தை கொண்டு நம்ம ரீசேல் நம்ம பண்ண மாட்டோம், நம்ம வந்து நம்ம விற்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ எனக்கு வந்து இது எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு போகாது. இது வந்து எனக்கு அப்புறம் என் மருமகளுக்கு. அதே போலதான் அந்த கல் வச்ச டாலரும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ, அதுக்கப்புறம் என் மருமகளுக்கு. இன்னைக்கு வந்து இது ட்ரெண்டியா இருக்கு, இது ஆன்டிக்கு, அந்த கல் வச்ச டாலர் வந்து ட்ரெண்டியா இப்பவுமே அந்த ஆதி காலத்து டிசைன் இப்போ ட்ரெண்டியா இருக்கு நான் சொல்லுவேன். என் மருமகள்லாம் போடும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆன்டிக்ல போயிடும், இதெல்லாம் வின்டேஜ் கலெக்ஷன், இதெல்லாம் வந்து 100 வருஷம் முன்னாடி வந்து அந்த கல்லு தாமரை வச்ச டிசைன் ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு 30 வருஷம் முன்னாடி இந்த ஆன்டிக்கு இந்த ஸ்டோன் வச்சதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க ஃபியூச்சர்ல இருக்கவங்க. ஸோ இது எனக்கு அப்புறம் என்னோட அடுத்த தலைமுறைக்கு போகுமே தவிர இது வந்து நான் வாங்கிட்டேனே அப்படின்ற ஒரு கில்ட்டியோ அப்படிலாம் இல்லை. எல்லாமே கல் வச்ச நகைகள் வாங்குறது கிடையாது. ஏதோ ஒண்ணு நமக்கு பிடிக்கும் தானே, அது வந்து நமக்கு பிடிச்சிருக்கு, அது நம்ம வாங்கிட்டோம், அவ்வளவுதான். அந்த கடைக்கு போனதுக்கு அப்புறம் தான் இது வந்து ஆன்டிக் அப்படிங்கிறதே எனக்கு வந்து தெரிய வந்தது. ஸோ ஆன்டிக்ன்றதால கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமா இருக்குதான். நான் பண்ணது வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கல, இந்த காசு நிறைய இருக்கு அதனால இவங்க ஏதாவது பண்ணிப்பாங்க, இவங்க இஷ்டத்துக்கு இவங்க வந்து வாங்கிப்பாங்கப்பா அப்படின்லாம் கிடையாதுங்க.
உண்மையிலேயே ஒவ்வொரு நகையும் நான் வந்து பார்த்து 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 தான் வாங்குவேன். இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து அது நமக்கு கஷ்டம்னு ஒன்று வராத வரைக்கும் நகைகள்ல வந்து நமக்கு எப்பயுமே அழகா நம்ம வந்து போட்டுக்க முடியும். ஆனா ஒரு தேவைகள்னு வரும்போது அது நம்மளோட அசட், நம்மளுடைய பணமா மாறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒரு நாள வந்து அந்த ஒரு சும்மா பிடிச்சி போச்சு வாங்கிடலாம் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப கவனமா பார்த்து வாங்குவேன். ஆனாலும் அது வாங்கணும்னு ஒரு சின்ன ஒரு ஆசைங்க, அவ்வளவுதான். அதுக்கு எவ்வளோ கமெண்ட், அப்பா வேஸ்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு சுத்தமா நகை வாங்க தெரியல, இது வந்து 100 ரூபா கூட பேராது. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல, அப்படிதானே? ஸோ அந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் வாங்கினேன். ஆனா உங்களோட கருத்துக்களை நான் வந்து வரவேற்கிறேன். இப்போ வரைக்குமே நீங்க வந்து இந்த கம்மலை பத்தி சொல்ற எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரொம்ப ஜென்யூனா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் ரொம்பவே மதிக்கிறேன். இந்த ஒரு தருணத்துல நான் வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இந்த கம்மல் வந்து எனக்கு செட் ஆயிடுச்சு. இந்த முள்ள ஆரம் பார்த்தீங்கன்னா எங்க இந்த விநாயகர் சதுர்த்திலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்க விநாயகருக்குன்னே வாங்கப்பட்ட ஒரு நகை மாதிரி தான் இருக்கும். இது வந்து அவருக்கு போட்டுட்டோன்னா முடிஞ்சு போச்சு, இது அவரோடது அப்படிங்கிறது. நான் வந்து இது இப்பதான் ரெண்டாவது தடவை போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர் வந்து அதிகப்படியா அவர் பல தடவை இந்த முல்லை ஆரம் வந்து போட்டிருக்காரு. ரெடி ஆயிட்டேன். இப்போ போயிட்டு பூஜை வேலைகளெல்லாம் பார்க்கணும், வாங்க போகலாம். காலையில நானும் அக்காவும் போயிட்டு கொஞ்சம் பூஜைக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாசல்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தோரணத்தெல்லாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் செய்ய போகிறேன்.
என்னோட புது பூஜை அறையில் வைக்கிறதுக்காக புதுசாக சாமி ஃபோட்டோக்கெல்லாம் தேடி தேடி பார்த்து பார்த்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இந்த நேரத்துக்குலாம் அதை வந்து நான் ஆளுங்களை வச்சு அதை நான் மாட்டி இருக்கணும். ஆனால் என்னென்னா ஒரு ஃபோட்டோ மட்டும் டிலே ஆகுது. அந்த ஃபோட்டோ தான் வந்து சென்டராக வந்து நான் வந்து வைக்க போகிற ஃபோட்டோ. ஸோ அது இல்லாமல் மற்ற ஃபோட்டோஸை நம்ம வந்து அலைன் பண்ணி வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால அந்த ஒரு ஃபோட்டோக்காக இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன நினச்சேன்னா மாங்காடு கோயிலில் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோக்கள் இருக்கும். ஸோ அங்கே போய் வாங்கலாம் தான் நினச்சேன். பட் ஆனால் ஒரே போல் எனக்கு டிசைன் இருக்கணும், அதாவது இந்த பேக்ரவுண்ட் டிசைன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே ஆன்லைன்ல தேடி தேடி கிட்டத்தட்ட நான் நினைச்ச மாதிரியே எல்லா ஃபோட்டோஸும் எனக்கு வந்து அமைஞ்சிருச்சு. பட் ஒன்லி திங் என்ன, அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. அது வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக அழகாக மாற்றிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
2024 தீப திருவிழா மிக சீரோடும் சிறப்போடும் அற்புதமாக.
சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியை போற்றி சிவவும் நம சிவாய.
மீஷோவில் இந்த ஒரு ப்ராடக்டை பார்த்து வாங்கியிருந்தேங்க. ஒரு தடவை நம்ம வந்து சார்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நம்ம வத்திப்பெட்டியெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகும் பார்த்தீங்களா, பால்கனியில் கீழெல்லாம் நம்ம விளக்கு ஏற்றும் போது குச்சி காற்றுல அணைஞ்சு அந்த மாதிரி இல்லாமல் இது ஜஸ்ட் அப்படியே இந்த திரி மேலே வச்ச உடனே வந்து லைட்டெல்லாம் எரிஞ்சிடுது. என்னோட பூஜை அறைக்கும் வாசக்காலுக்கான வந்து விளக்குக்கெல்லாம் இதை நான் யூஸ் பண்ணல. மற்றபடி பால்கனியில் வச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே வச்சதுக்கெல்லாம் வந்து இதை வச்சு தான் ஏற்றினேன். ஸோ டக்குன்னு நெருப்பு பிடிச்சிக்கிச்சு அந்த திரியில். இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. லிங்க் வேணும்னா எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
மணி 11 ஆகுது. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் உக்காந்துட்டேன். நான் எதுவுமே பண்ணல, அப்படியே ரிலாக்ஸ்டாக அப்படியே உக்காந்துட்டேன். ஏன்னா ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம விளக்கு ஏற்றணும், பால்கனியில் ஏற்றணும், இப்படி நிறைய இருந்தது. வீட்டில் யாருமே இல்லை எனக்கு. ஆக்சுவலி அவரு வந்து வெளியே போயிட்டாங்க, நகுலன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். எங்கள் அம்மா எப்பவுமே இங்கே இருப்பாங்க ஏதாவது ஒன்று எனக்கு செய்யறதுக்கு. அவங்க இந்த தடவை பேரனை கூட்டிகிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ நானே எல்லாம் பண்ண முடியாதுன்னு கிடையாது, என்னவோ
டக்குன்னு ஒரு மாதிரி அப்படியே பிளாங்காக ஆகிட்டேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால சாமி கும்பிட்டு முடிச்சு 2 மணி நேரம் நான் எந்த வேலையும் பார்க்கல. அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டேன். டிவி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டேன். சரி ஓகே அப்படியே தூங்க போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால மனசு வந்து உறுத்துது, ஐயோ கிச்சன்லாம் அப்படி அப்படியே இருக்கே, அது எப்படி போய் நிம்மதியாக தூங்குறது? நமக்கு அப்படி தானே இருக்கும். என்ன சொல்லுங்க, எவ்வளோதான் வேலை இருந்தாலும் தூக்கம் போனால் என்ன, நாளைக்கு வந்து வீக்கெண்டு தானே. ஸோ அதனால வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரி ஃபேஸை வாஷ் பண்ணுவோம். ஏன்னா அது நான் சொல்கிறேன், அது உங்களுக்கும் நடக்குதான்னு சொல்லுங்க. நார்மலாக நம்ம ஒரு விஷயத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகி நம்ம வெளியே போகிறோமோ இல்லை நம்ம வீட்லேயே இருக்கோமோ, நம்ம ஸ்கின் வந்து நல்லா தான் இருக்கும். அது ஏன் நம்ம வந்து சாமி கும்பிடுற அந்த நாள், அதாவது லைக் வந்து ஃப்ரைடே இல்லைன்னா டியூஸ்டே, அந்த ஏதோ ஒரு அக்கேஷன், அந்த மாதிரி டைம்ல ஏன் ரொம்ப நம்ம ஃபேஸ் அப்படியே எண்ணெய் வழிஞ்ச மாதிரி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இது எனக்கு மட்டும்தான் ஆகுதா இல்லை நீங்க சொல்லுங்க யாராவது உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? நம்ம முகம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு கற்பூரம்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் அப்படியே அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு வடிச்சா போதுன்ற அப்படியே பிசு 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 பிசுன்னு இருக்கும். ஏன்டா இது நம்ம விளக்கே, ஒருவேளை நம்ம எண்ணெய்லாம் ஊற்றி விளக்கேத்துனாக்கும் நம்ம ஃபேஸ் கிட்ட போவே போவாது எண்ணெய். எப்படி இவ்வளோ ஆயில் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன்னா 3 நாளாக அந்த ஃபேஸ் வாஷை காலி ஆயிடுச்சுங்க. நான் எவ்வளோ லேசியாக இருக்கேன் பாருங்களேன். கொஞ்ச நாளாக ஃபேஸ் வாஷு காலி ஆயிடுச்சு. ஆர்டர் போட்டுட்டேன். கொஞ்சம் எப்பவுமே நான் கொஞ்சம் இருக்கும் போதே நான் வந்து ரீஃபில் பண்ணிடுவேன். அது வந்துடுச்சு. அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஐ மீன் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். ஸோ எந்த டப்பால இருக்குன்னே எனக்கு தெரியல. உண்மைதான். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதில் இருக்கா, இதில் இருக்கா, இதில் இருக்கா, இல்லை இது கீழே எதில் இருக்குன்னு எனக்கு தெரியல. லேசியாக சரி இப்போ பார்க்கலாம் அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு தான் ஃபேஸுக்கு போட்டுட்டு இருக்கேன் ஒரு 3 நாள். அதோட ரிஃப்ளெக்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிம்பிள் வந்துருச்சு, இதோ இங்கே ஒன்று வந்துருச்சு, இதோ பாருங்க. இது எனக்கு தேவையா? இது எனக்கு தேவையில்லாத வேலை தான் உண்மையிலேயே நான் சொல்லுவேன். அது என்னன்னு ஒரு தேடி தான் எடுக்கிறதுக்கு என்ன, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த மழை வர நேரத்தில் நல்ல மழை, முந்தின நாளும் ஒன்று வந்து நல்ல மழை, மழை வந்துட்டாலே நான் ஆட்டோமேட்டிக் அப்படியே ஆஃப் மோடுக்கு போயிடுவேன் நான். அதனால இனி வேண்டாம், அந்த டப்பா காலியாயிடுச்சு. நான் கொஞ்சம் தண்ணியெல்லாம் அதில் ஊற்றி இன்னும் 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லி நான் மிக்ஸ் பண்ணி தான் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதுவும் காலி. இதுதான் என்னோட ஃபேஸ் வாஷ். ஒரே ப்ராடக்டை நான் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ண மாட்டேன். அது பிடிக்காதனால கிடையாது, ஒரு விஷயத்துல நான் டக்குன்னு திருப்தி ஆகவே மாட்டேன். இது கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன், இது என்ன இதில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை போடு, அப்புறம் வேற ஏதாவது தேடு, அப்புறம் இது வந்து இது ஏன்னே எனக்கு தெரியல. என்னால் இந்த ஒரு கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வரவே முடியல. எங்கள் அக்கா அதான் சொல்லுவா, நீ ஒன்று ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி நான் ஒன்று வாங்குவேன், வாங்கி ஒரு மாதம் கழிச்சு பார்த்தேன்னா நீ வேற ஒரு ப்ராடக்ட்ல வீட்டில் வச்சிருப்ப. ஏய் என்ன நீ வேற தானே வச்சிருந்தேன்னா அடுத்து திருப்பி அதை வாங்கி வைப்பேன், இது சூப்பரா இருக்கு சொன்னாலே அப்படி சொல்லிட்டு திருப்பி இன்னொரு நாள் வந்து வீட்டில் பார்த்தேன்னா வேற ஒரு பிராண்ட்ல வச்சிருப்பேன். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவ வந்து என்னோட எதுவுமே ஃபாலோ பண்றது இல்லை. மீரா ஷேகாக்கு போயிட்டா. மீரா ஷேகா பவுடர் இருக்கு பாருங்க, அதுல போயிட்டா. ஷாம்புலாம் யூஸ் பண்றதை விட்டுட்டா. போதும் தாயே,
எதுவாக இருந்தாலும் நீயே அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு மீரா ஷேகா பவுடர் போயிட்டா. ஃபேஸுக்கு என்ன யூஸ் பண்ணுறேன்னு நான் இன்னும் கேட்கல, அவட்ட கேட்கணும். ஸோ இந்த பாட்டில் வந்து இங்கே பாருங்க காலியாக ஆயிடுச்சுங்க. அதனால வந்து பாடிக்கு போடுற சோப்பு வந்துட்டு சரி ஃபேஸுக்கு போடுவோம், என்ன 2-3 நாள் தானே அப்படின்னு நினச்சா பார்த்தா பிம்பிள்ஸ் வந்துடுச்சு. சரி இப்போ ஓப்பன் பண்ணியாவது அது எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஹேர் ஆயில். இதை வந்து பாருங்க, நான் வந்து ஐயோ கடவுளை எனக்கே என்ன நினச்சா சிரிப்பாக இருக்கு. இப்போ ஒரு 4-5 மாசமா ஒரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது என்னடான்னா இப்போ எனக்கு ஏதோ கொஞ்சம் ஹேர் ஃபால் இருக்க மாதிரி இருக்கு. அது என்னனால இல்லை, அது நல்ல எண்ணெயாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். அந்த வீட்டில் வந்து இன்டீரியர் ஒர்க்கு தினமும் அலைஞ்சிட்டே இருந்தேன் நான் தொடர்ச்சியாக. சரியாக டைமுக்கு சாப்பிடல. அப்புறம் இங்கேருந்து அவ்வளோ பொல்யூஷன் டஸ்ட்டு, நாள் முழுக்க இங்கேயே இருப்பேன். இந்த சோஃபாலே தான் உட்காந்துக்கிட்டே இருப்பேன். அதனால கூட இருந்திருக்கலாம். உடனே மாற்று இதோ வேற ஒன்று போட்டுட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இது வந்து நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஸோ இதில் ஒரு வழியாக அதோட பேர் இருந்துச்சு. இதில் என்ன இருக்கு? ஓ, என் வீட்டுக்காருக்காக வாங்கினங்க இது. என்னோட ஹஸ்பண்ட்காக வந்து நியூட்ரிவிஷ் பேலன்ஸ்டு ஆல்மண்ட் ஃப்ளேக் இது வந்து வாங்கியிருந்தேன். எதுக்குன்னா இப்போ அவங்க வந்து ஜிம்முக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மார்னிங் அந்த ப்ரீ ஒர்க் அவுட் ட்ரிங்க் இல்லை இந்த போஸ்ட் ஒர்க் அவுட் ட்ரிங்க்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுப்போம். ஸோ டயர்ட் ஆகாமல் நல்லா பிரிஸ்காக அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் இதை நான் வாங்கினதே மறந்துருக்கேன். ஐ மீன் வந்திருக்கு, ஓப்பன் பண்ணாமல் இருந்திருக்கேன். இதோட ரிவ்யூலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வெயிட் லாஸ்க்காக பண்ணுறவங்க இல்லைன்னா ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என் கணவருக்காக நான் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். பர்பிளில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். மூஞ்சி அப்படியே பிசு பிசுன்னு இருக்கு, கழுவணும். ஆனால் பர்பிளில் வந்து பேக்கேஜிங்லாம் சூப்பராக இருக்குங்க. அதை விட மெயின் என்னென்னா பர்பிளில், ஐ மீன் பர்பிளுங்கிறது ஒரு ஆப்பு. அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 2 நாளில் வந்துடும். இல்லை அப்படி சொல்லக்கூடாது, மேக்ஸிமம் 1 நாளில் வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 2 நாளில் வந்துடும். யூஸ்வலாக நம்ம இந்த அமேசான் மற்ற இதெல்லாம் ஆர்டர் பண்ணும்போது 7 டேஸ் கழிச்சு வரும். சில ப்ராடக்ட்லாம் 10 டேஸ் கூட ஆகிடும். இது வந்து எப்படி தான் தெரியல, எப்படி அவன் ஸ்டாக் வச்சிருக்கானே எனக்கு தெரியல. நான் ஆர்டர் பண்ணது எல்லாமே நெக்ஸ்ட் டேவே வந்திருக்கு. இங்கே பாருங்க, இது அதுவாக தான் இருக்கணும்.
ஃபைனலி எஸ் வந்தாச்சே. இது வந்து சோஃபார் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் குட் வைப்ஸோட even skin tone face wash. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கேட்கலாம், அக்கா ஒரு நல்ல ஒரு ஸ்கின் ரொட்டீன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல நான் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் என்னென்னு நான் ஃபாலோ பண்ணுறேன்னு உங்ககிட்ட சொல்கிறது எனக்கு தெரியல. பட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு லைட்டாக ஒரு கேர் எட்டி பார்க்குது எனக்குள்ள. ஓகே, உன் ஸ்கின்னை நீ வந்து பார்த்துக்கணும், கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் முதல்ல ஒரு விஷயத்தை ஆர்டராக போயிட்டு நான் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து ஸ்கின் ரொட்டீன் என்னோடது அப்படிங்கிறத நான் போடுறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் போயிட்டு சமத்தா போய் படுத்துருவேன். வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்தியா கேஃபில் நான் வந்து உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.